Hi friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சிக்ஸ்த்தில் இரண்டாம் பருவத்தில் இயல் 1ல் மூதுரை அப்படின்ற செய்யுள் பகுதி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நுழையும் முன் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், கல்விக்கு வந்து ஒரு எல்லைன்றதே இருக்காது. இதான் வந்து கல்விக்கு எல்லை, இதான் முடிவு அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் யாரும் கண்டுபிடிக்கல. அதனால் அதுக்கு ஒரு எல்லையே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மனுஷன் பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் ஏதாச்சும் ஒரு விஷயத்த கற்றுக்கிட்டே இருக்கிறான் அப்படின்ற விஷயத்த சொல்கிறாங்க. கல்வி ஒரு மனுஷனை உயர்த்துது. கல்வியும் செல்வமாக கருதுகிறாங்களாம் இந்த உலகத்தில். எப்படின்னா, இப்போ நம்ம கிட்டே இருக்கிற தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம் அதெல்லாம் வந்து நம்ம மற்றவங்களுக்கு கொடுத்தோன்னா நம்மக்கிட்ட காலி ஆகிடும். ஆனால் கல்வின்ற செல்வத்தை மட்டும் யாருக்காச்சும் கொடுத்தோன்னா நமக்கு வந்து அறிவு இன்னமும் அதிகமாக தான் ஆகும். அதனால் நம்மக்கிட்ட குறையாத ஒரு செல்வம்னு பார்த்தீங்கன்னா அது கல்வி செல்வம்னு சொல்கிறாங்க. அது மாதிரி கல்வி வந்து இப்போ நம்மளுக்கு நாலேஜ் இருக்குன்னா, நம்மளுக்கு அறிவு இருக்குது அப்படின்னா அது யாராலும் வந்து திருட முடியாது, அழிக்கவும் முடியாது. அதுதான் கல்விக்கு இருக்கிற சிறப்பு. இது மாதிரி அழியாத செல்வமாகிய கல்வியை வந்து எங்கே கற்றுக்கிட்டா எப்படிலாம் சிறப்பாக வாழலாம், எப்படி கற்றுக்கிட்டா சிறப்பாக வாழலாம் அப்படின்றத பற்றி மூதுரையில் ஔவையார் சொல்கிறாங்க. வாங்க அந்த பாட்டை பார்க்கலாம். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் மன்னர்க்குத் தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை கற்றோருக்குச் சென்ற இடமெல்லாம் சிறப்பு. ஔவையார். ஃபஸ்ட்டு ரெண்டு லைன் என்ன சொல்கிறாங்கன்னா, பாடலின் பொருள் பார்க்கலாம். மன்னனையும், மன்னன்னா அதான் அரசனையும், குற்றம் இல்லாமல்னா பிழை இல்லாமல் கல்வி கற்றவங்களையும் ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா மன்னனை விட அந்த கற்றவர் தான் சிறந்தவங்கன்னு சொல்லிட்டு ஔவையார் சொல்கிறாங்க. அதே மாதிரி மன்னன் இப்போ ஒரு நாட்டில் ஆட்சி செய்கிறாருன்னா அந்த நாட்டில் மட்டும்தான் அவருக்கு சிறப்பு இருக்கும். இதே மற்ற நாட்டுக்கு போனால் அந்த நாட்டுடைய மன்னன் மட்டும்தான் சொல்லுவாங்க. ஆனால் கல்வி கற்றவங்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு ஐடென்டிட்டி வந்து இப்போ அரசருக்கு வந்து அந்த ஒரு நாடுனா அந்த ஒரு நாட்டோட அரசன் மட்டும் தான் சொல்லுவாங்க. ஆனால் கல்வி கற்றவங்களுக்கு எந்த ஒரு எப்படி சொல்கிறது, எங்கே போனாலுமே அவங்களுக்கு ஒரு ஐடென்டிட்டி இருக்கும். அதான் சொல்கிறாங்க, கல்வி கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுதான் பாடலின் பொருள். சொல்லும் பொருளும் பார்க்கலாம். மாசற குற்றமில்லாமல், சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்தால், தேசம் நாடு. நூல்வெளி பார்க்கலாம். இந்த நூலுடைய ஆசிரியர் வந்து ஔவையார். இவர் வந்து இந்த நூல் மட்டும் இல்லை, ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி போன்ற நூலையும் எழுதியிருக்கிறாரு. மூதுரை அப்படின்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம்னா மூத்தோர் கூறும் அறிவுரை அப்படின்றது தான் பொருளாம். சிறந்த அறிவுரைகளை கூறுறதுனால இந்த நூலுக்கு மூதுரை அப்படின்னு சொல்லிட்டு பெயர் பெற்றதுன்னு சொல்கிறாங்க. இந்த நூலில் 31 பாடல்கள் உள்ளன அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.